வணக்கம். இன்றைய கோவை முக்கிய நிகழ்வுகள்.
கோவை மாவட்டத்தில் நேற்று ஒரே நாளில் முன்னூற்றி ஒன்பது பேருக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கோவை மாவட்டத்தில் கொரோனா தொற்று நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இதனை கட்டுப்படுத்த மாநில அரசு மற்றும் மாவட்ட நிர்வாகம் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருகிறது. இதனால் கோவை மாவட்டத்தில் தற்போது கொரோனா தொற்று பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை குறைந்து வருகிறது. இந்த நிலையில் கோவை மாவட்டத்தில் நேற்று ஒரே நாளில் மேலும் முன்னூற்றி ஒன்பது பேருக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் கோவையில் மொத்த பாதிப்பு அடைந்தோர் எண்ணிக்கை இரண்டு லட்சத்து ஐம்பத்தி நான்காயிரத்து முன்னூற்றி முப்பதாக அதிகரித்துள்ளது. அதேபோல கோவை மாவட்டத்தில் கொரோனா தொற்றுக்கு சிகிச்சை பலனின்றி நேற்று மேலும் ஒருவர் உயிரிழந்தார். இதன் மூலம் கோவையில் இதுவரை உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை இரண்டாயிரத்து ஐநூற்றி இருபத்தி இரண்டாக அதிகரித்துள்ளது. அதேபோல கோவை மாவட்டத்தில் கொரோனா தொற்று சிகிச்சை பெற்று வந்த தொண்ணூற்றி ஐந்து பேர் குணமடைந்து வீடு திரும்பியுள்ளனர். இதன் மூலம் கோவையில் இதுவரை கொரோனா தொற்று சிகிச்சை பெற்று குணமடைந்தவர்களின் எண்ணிக்கை இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரத்து ஐநூற்றி மூன்றாக அதிகரித்துள்ளது. மேலும் ஆயிரத்து முன்னூற்றி ஐந்து பேர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். கோயமுத்தூர் மாநகராட்சி மேற்கு மண்டலம் தடாகம் சாலை அரசினர் தொழில்நுட்ப கல்லூரி வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள கொரோனா சிகிச்சை மையத்தை மாநகராட்சி ஆணையாளர் மற்றும் தனி அலுவலர் ராஜகோபால் சுன்கரா நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். கோயமுத்தூர் மாநகராட்சி மேற்கு மண்டலம் தடாகம் சாலை அரசினர் தொழில்நுட்ப கல்லூரி வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள கொரோனா சிகிச்சை மையத்தை மாநகராட்சி ஆணையாளர் மற்றும் தனி அலுவலர் ராஜகோபால் சுன்காரா நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். உடன் மாநகராட்சி துணை ஆணையாளர் மருமோ ஷாமிலா, மேற்கு மண்டல உதவி ஆணையர் போ சரவணன் மற்றும் அலுவலர்கள் இருந்தனர். கோயமுத்தூர் மாநகராட்சி ஆணையாளர் மற்றும் தனி அலுவலர் ராஜகோபால் சுன்காரா உத்தரவின்படி கிழக்கு மண்டலம் முப்பத்தி ஆறாவது வார்டுக்குட்பட்ட பூங்கா நகர், நேரு நகர், சௌபாகியா நகர் ஆகிய பகுதிகளில் வீடு வீடாக சென்று டெங்கு கொசு ஒழிப்பு பணிக்கான அப்டேட் மருந்தை தொட்டிகளில் ஊற்றுவது, கொசு புகை மருந்தடிப்பது, தேவையற்ற பொருட்களை அகற்றுவது போன்ற பணிகளை மாநகராட்சி சுகாதார பணியாளர்கள் மேற்கொண்டனர். கோயம்புத்தூர் மாநகராட்சி ஆணையாளர் மற்றும் தனி அலுவலர் ராஜகோபால் சுன்காரா உத்தரவின்படி மாநகராட்சி பகுதிகளில் கொரோனா நோய் பரவலை கட்டுப்படுத்தும் வகையில் கிழக்கு மண்டலம் மசக்காளிபாளையம் பகுதியில் அரசின் வழிகாட்டு நெறிமுறைகளை கடைபிடிக்காமலும் முகக்கவசம் அணியாமலும் வந்த பொதுமக்களுக்கு மாநகராட்சி அலுவலர்களால் அபராதம் விதித்தனர்.
கோவை வைரஸ் தொற்று பரவல் காரணமாக தமிழக அரசு அறிவித்த இரவு நேர ஊரடங்கு கட்டுப்பாடுகள் கோவை மாநகரில் அமலுக்கு வந்தன. கட்டுப்பாடுகளை மீறி தேவையின்றி வெளியே சுற்றித் திரிபவர்களை கண்காணிக்க முப்பது இடங்களில் காவல்துறையினர் தீவிர வாகன தணிக்கையை மேற்கொண்டுள்ளனர். உருமாறிய ஒமைக்ரான் வகை கொரோனா தொற்று பரவலானது நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. தமிழகத்தில் ஒமைக்ரான் பாதிப்பை கட்டுப்படுத்த மாநில அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. கொரோனா பரவலை கட்டுப்படுத்த தமிழகத்தில் நேற்று முதல் இரவு நேர ஊரடங்கு அமல்படுத்தப்பட்டது. இரவு நேரத்தில் மாநிலங்களுக்கு இடையேயான பொது மற்றும் தனியார் பேருந்து சேவைக்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை பயணத்தின் போது கொரோனா தடுப்பு நடவடிக்கைகளை தவறாமல் பின்பற்றுவதை சம்பந்தப்பட்ட போக்குவரத்து நிறுவனங்கள் உறுதி செய்ய வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கோவையில் நேற்று இரவு பத்து மணி முதல் இரவு நேர ஊரடங்கு உத்தரவு அமலுக்கு வந்துள்ள நிலையில் மாநகர் முழுவதும் எழுநூற்றுக்கும் மேற்பட்ட காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். மாநகரில் அவசியமின்றி வெளியே சுற்றித் திரிபவர்களை கண்காணிக்க முப்பது இடங்களில் வாகன தணிக்கைக்கான தடுப்புகளை கொண்டு தற்காலிக சோதனை சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளன. இரவு நேரங்களில் தேவையின்றி வெளியே சுற்றித் திரிபவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என மாநகர காவல்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. அத்தியாவசிய தேவையின்றி வெளியே சுற்றுபவர்களை கண்காணிக்க இருபத்தி மூன்று ரோந்து வாகனங்களும் நாற்பத்தி நான்கு இருசக்கர வாகனங்களும் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. இது தவிர மாநகர எல்லைப் பகுதிகளில் உள்ள பதினோரு சோதனை சாவடிகளிலும் காவல்துறையினர் கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். ஊரடங்கு கட்டுப்பாடுகளில் பொது போக்குவரத்திற்கு தடை இல்லை என்பதால் காந்திபுரம், உக்கடம், சிங்காநல்லூர் உள்ளிட்ட பேருந்து நிலையங்களில் இருந்து நகர மற்றும் வெளியூர் பேருந்துகள் வழக்கம் போல இயக்கப்பட்டு வருகின்றன. Town hall, variety hall road, Oppanakara வீதி, காந்திபுரம், கிராஸ்கட் சாலை, நூறடி சாலை உள்ளிட்ட வணிக நிறுவனங்கள் அதிகம் உள்ள இடங்களில் பத்து மணிக்கு கடைகளை மூடுமாறு காவல்துறையினர் ஒலிபெருக்கி மூலம் எச்சரிக்கை விடுத்தனர். இதனையடுத்து ஒன்றன் பின் ஒன்றாக கடைகள் அனைத்தும் அடைக்கப்பட்டன. இரவு நேர ஊரடங்கு அமலில் உள்ள நாட்களில் வணிக நிறுவனங்கள், வியாபாரம் செய்வோர் ஆகியோர் அனைவரும் பத்து மணிக்கு முன்பாக தங்களது வியாபாரத்தை முடித்துக்கொண்டு கடையை அடைத்துவிட வேண்டும் என்றும், அத்தியாவசிய பணி, மருத்துவ உதவி கோரி செல்பவர்கள் அதற்கான ஆவணங்களை காண்பித்தால் அனுமதியளிக்கப்படுவார்கள் என்றும் கோவை மாநகர காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கோவையில் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் குறித்த விபரங்களை மாநகராட்சியின் கோவிட் இணையதளத்தில் தெரியப்படுத்திட வேண்டும் என மாநகராட்சி ஆணையாளர் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் கொரோனா நோய் தொற்று பரவலை தடுக்கும் நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் வகையிலும் பரவி வரும் உருமாறிய கொரோனா ஒமைக்ரான் வைரஸ் நோயை கருத்தில் கொண்டும் மற்றும் பொதுமக்கள் நலன் கருதியும் தமிழ்நாடு அரசு மாநிலம் முழுவதும் ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு முதல் வார நாட்களில் இரவு பத்து மணி முதல் காலை ஐந்து மணி வரையிலும் இரவு நேர ஊரடங்கும் ஞாயிற்றுக்கிழமைகளில் முழு ஊரடங்கும் நடைமுறைப்படுத்தி புதிய கட்டுப்பாடுகளை விதித்து உத்தரவிட்டுள்ளது. அரசின் கொரோனா வழிகாட்டு நெறிமுறைகளை செயல்படுத்திடும் வகையில் கோயம்புத்தூர் மாநகராட்சியின் ஐந்து மண்டலத்திற்குட்பட்ட பகுதிகளில் உள்ள உணவகங்கள், திருமண மண்டபங்கள், விருந்து அரங்குகள், சமூக நலக்கூடங்கள் மற்றும் கோயில்கள் ஆகியவற்றில் பதிவு செய்யும் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் குறித்த விவரங்களை H T T P S covid C C M C dot G O V dot in என்ற மாநகராட்சியின் கோவிட் இணையதளத்தில் தெரியப்படுத்திட வேண்டும் என மாநகராட்சி ஆணையாளர் மற்றும் தனி அலுவலர் கோபால் சுன்காரா தெரிவித்துள்ளார். ஆனைமலை புலிகள் காப்பகத்தில் பழங்குடியினரின் அறிவுசார் மேம்பாட்டிற்கான விழிப்புணர்வு முகாமை கோவை கரும்பு இனப்பெருக்க நிறுவனம் நடத்தியது. கோவை கரும்பு இனப்பெருக்க நிறுவனம் ஆனைமலை புலிகள் காப்பகத்துடன் இணைந்து பழங்குடியினரின் அறிவுசார் மேம்பாட்டிற்கான விழிப்புணர்வு முகாமையும் பழங்குடியினருக்கான மேம்பாட்டு செயல் திட்ட துவக்க விழாவினையும் ஜனவரி ஐந்து அன்று அட்டகட்டியில் நடத்தியது. விழாவில் துவக்க உரை ஆற்றிய ஆனைமலை புலிகள் காப்பகத்தின் துணை இயக்குனர் எம் ஜி கணேசன் பழங்குடியினருக்கான மேம்பாட்டு செயல் திட்டத்தினை செயல்படுத்திட ஆனைமலை புலிகள் காப்பகத்தினை தேர்ந்தெடுத்த கரும்பு இனப்பெருக்க நிறுவனத்திற்கு முதலில் நன்றி தெரிவித்துக் கொண்டார். மற்ற புலிகள் காப்பகங்கள் போலன்றி ஆனைமலை புலிகள் காப்பகத்தில் பல்வேறு பழங்குடியின மக்கள் தொலை தூரங்களில் வசித்து வருவதாக குறிப்பிட்ட அவர், அவர்களின் தேவைகளை அறிந்து கொள்வதற்காக மிகுந்த சிரமத்தை எடுத்துக்கொண்ட கரும்பு இனப்பெருக்க நிறுவனத்தை பாராட்டி பேசினார். ஆசிய யானைகளை கையாள்வதில் ஆழ்ந்த அறிவு மற்றும் திறமை கொண்டு யானைகளுக்கு பயிற்சி அளிப்பதில் வனத்துறையினருக்கு பெரும் உதவி புரியும் மலசர் இன பழங்குடியினரை பற்றி கூறிய துணை இயக்குனர், பழங்குடியினரை காப்பாற்றுவது காடுகளை காப்பாற்றுவதற்கு சமம் எனவும் குறிப்பிட்டார். பின்னர் கரும்பு இனப்பெருக்க நிறுவனத்தில் தமிழ் விரிவாக்க பிரசுரங்களை வெளியிட்ட அவர், பழங்குடியினர் இவற்றை பயன்படுத்தி பலன் பெற வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். விழாவில் தலைமையுரையாற்றிய கரும்பு இனப்பெருக்க நிறுவனத்தின் இயக்குனர் முனைவர் ஜி ஹெமப்ரா மற்ற பிரிவினரை காட்டிலும் பழங்குடியின பிரிவினரிடையே கல்வி அறிவு குறைவாக உள்ளதாக குறிப்பிட்டார்.
கல்வியானது பொருளாதார வளர்ச்சிக்கு வழிகோலுவது மட்டுமன்றி பழங்குடியின மக்களின் கலாச்சாரத்தையும் காத்திட வழிவகுக்கும் என பழங்குடியினர், குறிப்பாக மகளிர் மற்றும் குழந்தைகள் இதனை உணர வேண்டும் எனவும் குறிப்பிட்டார். இம்முகாமில் எங்களது சொல்லை விட உங்களது செயலே முக்கியம் என்ற பழங்குடியினரிடம் குறிப்பிட்ட இயக்குனர், எஸ்டிசி திட்டத்தில் இப்பகுதியில் உள்ள மக்கள் ஆர்வத்துடன் பங்கேற்று இதனை திறம்பட பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றார். பழங்குடியினரின் ஒத்துழைப்போடு அடுத்த சில ஆண்டுகளில் ஆனைமலை புலிகள் காப்பகத்தின் பழங்குடியின குடியிருப்புகளில் இத்திட்டத்தின் நேர்மறையான பயன்களை காண இயலும் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்தார். எஸ்டிசி திட்டத்தின் ஒருங்கிணைப்பாளரும் முதன்மை விஞ்ஞானியுமான முனைவர் து. புத்திரபிரதாப் தனது கருத்துரையில், இந்த திட்டம் ஆனைமலை புலிகள் காப்பகத்தில் முதல் முறையாக செயல்படுத்தப்படுகிறது என்று குறிப்பிட்டார். நாக்கருத்து ஒன்று, நாக்கருத்து இரண்டு, பழைய சர்க்கார்பதி, சின்னார்பதி, குமாட்டி மற்றும் பாலக்கிணறு பகுதிகளில் அறிவியல் பூர்வமாக தேவை மதிப்பீட்டு ஆய்வுகளை மேற்கொண்டு அதன் அடிப்படையிலேயே இத்திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. நம் நாட்டில் நாற்பத்தி ஏழு லட்சத்துக்கும் மேற்பட்ட பழங்குடியின குழந்தைகளை நீண்டகால ஊட்டச்சத்து குறைபாட்டால் அவதிப்படுவதை குறிப்பிட்ட அவர், இந்த விழிப்புணர்வு முகாமில் ஊட்டம் தரும் வீட்டுத் தோட்டம் அமைக்கும் தொழில்நுட்பங்களை பழங்குடியினருக்கு அறிமுகம் செய்து தரமான காய்கறி விதைகளும் வழங்கப்பட உள்ளதாக தெரிவித்தார். மார்டின் அறக்கட்டளை சேரிட்டபிள் ட்ரஸ்ட் சார்பாக மாபெரும் இலவச சேவை திட்டத்தை தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியம் துவக்கி வைத்தார். மார்டின் அறக்கட்டளை சேரிட்டபிள் ட்ரஸ்ட் சார்பில் ரூபாய் எட்டு புள்ளி ஏழு ஐந்து லட்சம் மதிப்பிலான மாபெரும் சேவை திட்டத்தினை தமிழ்நாடு சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியம் துவக்கி வைத்தார். கோயம்புத்தூர் மார்டின் அறக்கட்டளை, ரோட்டரி அக்ருதி மற்றும் அரிமா சங்கங்கள் இணைந்து மாபெரும் சேவை திட்டத்தினை துவக்கியுள்ளது. சென்னையில் உள்ள ஜாபர்கான்பேட்டை பகுதியில் மழை வெள்ளத்தில் பாதித்த ஏழை எளிய மக்களுக்கு குளிர்காலத்தில் பயன்படுத்தக்கூடிய இலவச பெட்ஷீட் சுமார் எட்டு புள்ளி ஏழு ஐந்து லட்சம் மதிப்பிலான மார்டின் அறக்கட்டளை சார்பில் வழங்கப்பட்டது. இதனை சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியம் துவக்கி வைத்தார். இதில் சுமார் நான்காயிரம் பேருக்கு இலவச பெட்ஷீட் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் மார்டின் அறக்கட்டளை அறங்காவலர் மற்றும் மார்டின் குரூப் ஆஃப் கம்பெனி இயக்குனர் டாக்டர் லீமா ரோஸ் மார்டினும், அரிமா சங்க முன்னாள் ஆளுநர் அரிமா சங்கர், முன்னாள் மாவட்ட ஆளுநர் மனோகரன், ரோட்டரி குளோரி ஜான் பிரிட்டோ மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
கொரோனா வழிகாட்டு நெறிமுறைகளை முழுமையாக கடைபிடிக்க குறு, சிறு, நடுத்தர மற்றும் பெரிய நிறுவனங்களுக்கு மாவட்ட ஆட்சியர் அறிவுரை வழங்கியுள்ளார். கொரோனா நோய் தொற்று வேகமாக பரவும் சூழலை முன்னிட்டு அரசு அறிவுறுத்தியுள்ள நிலையான வழிகாட்டு நெறிமுறைகளை தீவிரமாக பின்பற்ற வேண்டும். தொழில் நிறுவனங்களுக்குள் நுழையும் அனைத்து நபர்களையும் உடல் வெப்ப சோதனை கருவி கொண்டு வெப்பநிலையை அறிந்து மாற்றம் இருக்கும் சூழலில் அவர்களை தொழிலகங்களுக்குள் அனுமதிக்க கூடாது. கை கழுவும் வசதியும் கை சுத்திகரிப்பான் வசதியும் ஏற்படுத்தி தர வேண்டும். பணியாளர்கள் மற்றும் தொழிலகங்களுக்குள் வருபவர்கள் இரண்டு மாஸ்க் அணிந்து வர வேண்டும். அனைத்து பணியாளர்களும் இரண்டு தவணை கோவிட் தடுப்பூசி கட்டாயம் செலுத்தியிருக்க வேண்டும். சமூக இடைவெளியை பின்பற்ற வேண்டும். இந்த கட்டுப்பாடுகள் பணியாளர்கள், சுமை தூக்கும் தொழிலாளர்கள், வாகன ஓட்டுநர்கள் மற்றும் நிறுவனத்திற்கு வருகை தரும் பார்வையாளர்கள் என அனைவருக்கும் பொருந்தும். நிலையான வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்றாத தொழில் நிறுவனங்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும். மேலும் ஊரடங்கு காலத்தில் தொழிற்சாலையில் பணிபுரியும் பணியாளர்கள் பணிக்கு செல்லும் போது தங்கள் அலுவலக அடையாள அட்டை மற்றும் தடுப்பூசி செலுத்திக் கொண்டதற்கான சான்றிதழையும் வைத்துக் கொள்ள வேண்டும். மேலும் தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்களின் பணியாளர்கள் வீட்டிலிருந்தபடியே பணிபுரிய அறிவுறுத்துமாறு நிறுவனங்கள் கேட்டுக் கொள்ளப்படுகிறது. அனைத்து தொழில் நிறுவனங்களும் அரசின் நிலையான வழிகாட்டும் நெறிமுறைகளை பின்பற்றி கோவை மாவட்டத்தில் கொரோனா பரவலை தடுக்க ஒத்துழைக்குமாறு கோயம்புத்தூர் மாவட்ட ஆட்சியர் சமீரன் கேட்டுக் கொண்டுள்ளார். கோவை வடவள்ளி கோகுல் ஆசிரமம் இல்லத்தில் குழந்தைகளுக்கு ஏழ்மை நிலையிலும் உதவும் குணம் படைத்த தூய்மை பணியாளர் விஜயலட்சுமிக்கு பாராட்டுக்கள் குவிந்த வண்ணம் உள்ளது. கோவை உடையாம்பாளையம் பாரத மாதா நற்பணி அறக்கட்டளையின் அன்பு வேண்டுகோளை ஏற்று வெள்ளமடை ஆரம்ப பள்ளியில் தூய்மை பணியாற்றும் விஜயலட்சுமி பிறந்த நாளை முன்னிட்டு வடவள்ளி கோகுலாசிரமம் இல்லத்தில் உள்ள குழந்தைகளுக்கு உணவு வழங்கி சிறப்பித்தார். பணம் படைத்த பலரிடம் உதவும் குணம் இருப்பதில்லை, உதவும் குணம் படைத்த உள்ளங்களிடம் பணம் இருப்பதில்லை. தனது ஏழ்மை நிலையிலும் உதவும் உள்ளம் கொண்ட தூய்மை பணியாற்றும் விஜயலட்சுமி அவர்களின் பாதம் பணிகின்றது பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை மட்டுமல்லாமல் பல நற்பணி இயக்கம் தொடர்ந்து பாராட்டி வருகின்றனர். தேசிய கிராப்ளிங் போட்டி கோவை மாணவர்கள் பதக்கம் பெற்று சாதனை. மகாராஷ்டிரா மாநிலம் சீரடியில் நடைபெற்ற தேசிய அளவிலான கிராப்ளிங் போட்டியில் கோவை மாணவ மாணவிகள் பதக்கம் பெற்று சாதனை படைத்துள்ளனர். கிராப்ளிங் ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியா சார்பில் தேசிய அளவில் நடைபெற்ற பதினான்காவது கிராப்ளிங் சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களிலிருந்து வீரர்கள் கலந்து கொண்டனர். பதிமூன்று வயதுக்குட்பட்ட முப்பது கிலோ எடைப்பிரிவில் கோவை மாவட்டம் திருச்சி சாலையில் உள்ள புனித பிரான்சிஸ் பள்ளியில் ஏழாவது படிக்கும் மாணவி எஸ் பி பிரகல்யா கி மற்றும் நோ கி பிரிவில் தங்கப்பதக்கம் வென்றுள்ளார். பதிமூன்று வயதுக்குட்பட்ட முப்பது கிலோ எடை பிரிவில் கோவை மாவட்டம் டவுன்ஹாலில் உள்ள சிஎஸ்ஐ பள்ளியில் படிக்கும் மாணவர் we Dineshkumar key மற்றும் நோக்கி பிரிவில் வெண்கலப் பதக்கம் வென்றுள்ளார். பதினேழு வயதுக்குட்பட்ட நாற்பத்தி மூன்று கிலோ எடை பிரிவில் கோவை மாவட்டம் திருச்சி சாலையில் உள்ள ஜோசப் பள்ளியில் பதினொன்றாவது படிக்கும் மாணவி எஸ் பி நிகல்யா கி மற்றும் நோக்கி பிரிவில் வெண்கலப் பதக்கம் வென்றுள்ளார். டெல்லி குடியரசு தின விழா அணிவகுப்பு கலை நிகழ்ச்சியில் பங்கேற்ற கோவை மாணவிகள் தேர்வு. குடியரசு தின விழா அணிவகுப்பில் கலை நிகழ்ச்சிகளில் பங்கேற்ற கோவையைச் சேர்ந்த நாட்டிய பள்ளி மாணவியர் தேர்வாகியுள்ளனர். டில்லியில் ஜனவரி இருபத்தி ஆறில் நடக்கும் குடியரசு தின விழா அணிவகுப்பில் பங்கேற்க தமிழகத்தில் இருந்து மூன்று அணிகள் தேர்வாகியுள்ளன. அவற்றில் கோவையைச் சேர்ந்த ஸ்ரீ நாட்டிய நிகேதன் பள்ளி அணியும் தேர்வாகியுள்ளது. பள்ளி நிர்வாக இயக்குநர் மித்துலா ராய் கூறியதாவது: குடியரசு தின அணிவகுப்பில் பங்கேற்க தேர்வாகியிருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. மொத்தம் எழுபத்தி ஐந்து அணிகள் தேசிய அளவிலான போட்டிகளுக்கு தேர்வாகின. டில்லியில் உள்ள ஜவஹர்லால் நேரு விளையாட்டு அரங்கில் நடந்த இறுதிப் போட்டியில் தமிழகத்தில் இருந்து மூன்று அணிகள் தேர்வாகின. எங்கள் அணி பரதநாட்டிய பிரிவில் தேர்வாகியுள்ளது. பதினான்கு பேர் இதற்காக தேர்வாகியுள்ளனர். வரும் எட்டாம் தேதி முதல் வரும் இருபது நாட்கள் டில்லியில் தங்கியிருக்க வேண்டும். அணிவகுப்புக்கான அனைத்து பயிற்சிகளும் மிகச்சிறந்த கலைஞர்களால் வழங்கப்படும். இவ்வாறு அவர் கூறினார். தேசிய மனித நீதி மற்றும் சட்ட உரிமைகள் கோவை மாநகர் மாவட்டம் சார்பாக ஆட்டோ ஓட்டுநர் அணி அறிமுகம் செய்யப்பட்டு அடையாள அட்டை வழங்கும் விழா நடைபெற்றது. தேசிய மனித நீதி மற்றும் சட்ட உரிமைகள் சார்பாக தமிழகம் முழுவதும் பல்வேறு சமூக நீதி நலத்திட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. குறிப்பாக அண்மையில் ஏற்பட்ட பள்ளி சுவர் இடிந்த விபத்து எதிரொலியாக பல்வேறு அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளை தூய்மைப்படுத்தும் பணியில் இந்த அமைப்பினர் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் தேசிய மனித நீதி மற்றும் சட்ட உரிமைகள் கோவை மாநகர் மாவட்டம் சார்பாக ஆட்டோ ஓட்டுநர் அணி அறிமுக விழா சங்கனூர் சாலையில் உள்ள ஆர் கே மண்டபத்தில் நடைபெற்றது. தேசிய தலைவர் ஜெயராமன் மற்றும் தேசிய செயலாளர் கந்தசாமி ஆகியோர் அறிவுறுத்தலின்படி நடைபெற்ற இதில் கோவை மாநகர் மாவட்ட தலைவர் விஜு தலைமை தாங்கினார். ஆட்டோ ஓட்டுநர் அணி தலைவர் மாரியப்பன் முன்னிலை வகித்தார். சிறப்பு அழைப்பாளர்களாக தேசிய துணைத் தலைவர் பாலகிருஷ்ணன், மாநில தலைவர் சுதாகர், மாநில செயலாளர் துரை, நிறுவன தலைவர் பிரசாத், நிறுவன செயலாளர் கார்த்திக் ஆகியோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து நடைபெற்ற விழாவில் புதிய ஆட்டோ ஓட்டுநர் அணி அறிமுகம் செய்யப்பட்டு அனைவருக்கும் அடையாள அட்டை வழங்கப்பட்டது. தொடர்ந்து நல்லாம்பாளையம் பகுதியைச் சேர்ந்த ராம் பிரபுவிற்கு சிறந்த சமூக சேவையாளர் விருது வழங்கப்பட்டது.
அரசு விதிமுறைப்படி சமூக விலகலுடன் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் பழங்கால நாணயங்கள் மற்றும் பொருட்களின் கண்காட்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் தேசிய மனித நீதி மற்றும் சட்ட உரிமைகள் அமைப்பின் பல்வேறு நிலை நிர்வாகிகள் மணிமாறன், மகளிர் அணி சித்ரா, தமிழ்ச்செல்வி, சாந்தி, மாசிலா மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் முரளிதரன், சதீஷ்குமார் உட்பட பலர் கலந்து கொண்டனர். உலக திருக்குறள் மாநாடு இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு கோவை குனியமுத்தூரில் உள்ள ஸ்ரீ கிருஷ்ணா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் குறள் மலைச்சங்கம் சார்பில் நடைபெற்றது. இதில் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி தலைமை தாங்கி மாநாட்டினை தொடங்கி வைத்து உரையாற்றினார். மேலும் ஆளுநர் கல்வெட்டில் திருக்குறள் ஆறு என்ற திருக்குறள் நூலினை வெளியிட்டார். முன்னதாக கோவை ஸ்ரீ கிருஷ்ணா கல்வி குழுமங்களின் நிர்வாக அறங்காவலர் எஸ் மலர்விழி வரவேற்புரை ஆற்றினார். இந்த நிகழ்ச்சியில் ஆளுநர் பத்து மாணவர்களுக்கு சிறந்த தமிழ் மாணாக்கர் என்ற சான்றிதழ் வழங்கியும் ஐந்து தமிழ் சான்றோர்களுக்கு விருதுகள் வழங்கியும் கௌரவித்தனர். குறள் மலை பெருநீதி பெருமகனார் விருது சென்னை உயர்நீதிமன்ற முன்னாள் நீதிபதி என் கிருபாகரன், குறள் மலைவாழ் சாதனையாளர் விருது கோவை கே எம் சி ஹெச் மருத்துவமனையின் தலைவர் நல்லா ஜி பழனிசாமி, குறள் மலை மனுநீதி சோழன் விருது கோவை மனுநீதி அறக்கட்டளையின் தலைவர் மனுநீதி மாணிக்கம் மற்றும் குறள் மலை சிறந்த கல்வியாளர் விருது கோவை எஸ் எஸ் வி எம் கல்வி நிறுவனத்தின் தலைவர் மணிமேகலை மோகன் ஆகியோருக்கு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் நீதிபதி கிருபாகரன் பேசுகையில், ஒவ்வொரு வீட்டிலும் திருக்குறள் ஒலிக்க வேண்டும். நாம் இதில் உள்ள நல்ல விஷயங்களை வாழ்க்கைக்கு பயன்படுத்த வேண்டும். நாம் அனைவரும் இதன் முக்கியத்துவத்தினை குழந்தைகளுக்கு எடுத்து கூற வேண்டும். திருக்குறள் மூலம் நமது கலாச்சாரத்தை வளர்க்க வேண்டும். தமிழின் முக்கியத்துவத்தினை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்ல வேண்டும். மொழியை வளர்ப்பதன் மூலம் அம்மொழி பேசும் மக்களை வளர்த்தி நாட்டை முன்னேற்ற முடியும் என கூறினார். விழாவில் தமிழக ஆளுநர் திரு ஆர் என் ரவி பேசும்போது, நமது தேசம் புண்ணிய பூமி, சான்றோர்கள் சுதந்திர போராட்ட தியாகிகள் வாழ்ந்த நாடு. திருக்குறளில் எவ்வாறு முறையாக வாழ்வது என்பது குறித்து கூறப்பட்டுள்ளது. திருக்குறளின் மகிமையை பாதுகாக்க வேண்டும். நாம் நல்ல மனிதராக வாழ திருக்குறளினை தினமும் படித்து அதை வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டும். அமைதியான வாழ்க்கையை நடத்த திருக்குறளில் சொல்லப்பட்டுள்ளது. திருக்குறளில் உள்ள ஒவ்வொரு வரியும் பல நல்ல விஷயங்களை எடுத்து கூறுகிறது. ஒவ்வொரு குறளிலும் உள்ள ஏழு வார்த்தைகளையும் உண்மையாக புரிந்து கொண்டு படித்தால் வாழ்க்கையில் எல்லோரும் போற்றும் நிலைமை அடைய முடியும்.
Didn't know the language at the time. நான் தமிழ் கற்றுக்கொள் கற்றுக்கொள்கிறேன்.
But such a magnificent work. Subsequently, when I got opportunity to read the English translation of it, the more and more I read, more fascinated I become. Because every couplet is pithy and fragrant with deep meanings. But one thing which has, one question which has, or curiosity you may call it, has hesitated me all through is this great scriptural epic, which is, which has all the ingredients to be what we say Ulag Podumarai. It has been represented or presented as a treatise on ethics and morality. Yes, ethics and morality are very much integral to it. There could not be a better presentation of ethics and morality than what we have in Thirukkural. But having gone through it, and with my limited understanding, I, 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 I at the very beginning I plead ignorance and seek forgiveness if I transgress.
Thirukkural நமது வாழ்க்கையை உயர்த்தும் ஏணியாக உள்ளது. வாழ்க்கையில் முன்னேற நல்ல செயல்களை பின்பற்றுங்கள். திருக்குறள் உலகிற்கு ஓர் உதாரணமாக உள்ளது என்று கூறினார். மேலும் இம்மாநாட்டில் ஆயிரத்து முன்னூற்றி முப்பது திருக்குறளையும் மலையிலே கல்வெட்டில் பதித்து திருக்குறள் மலை உருவாக்க வேண்டும் என, மலையில் கல்வெட்டில் பதிக்கப்படும் திருக்குறளை உலக நூலாக யுனெஸ்கோ நிறுவனம் அங்கீகரிக்க வேண்டும் மற்றும் உலக நூலாக அறிவிக்கப்பட்ட இருக்கும் திருக்குறளை ஐக்கிய நாடுகள் சபை தன் உறுப்பு நாடுகள் அனைத்திலும் பாடத்திட்டமாக திருக்குறளை சேர்க்க ஆவணம் செய்ய வேண்டும் என மூன்று முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. குறள் மலைச்சங்கத்தின் தலைவர் ரவிக்குமார் இந்த நிகழ்ச்சியினை ஒருங்கிணைத்து நிறைவாக நன்றியுரை ஆற்றினார்.
இத்துடன் கோவை நிகழ்வுகள் நிறைவடைகின்றன. தினமும் இரவு ஏழு மணி, இரவு பத்து மணி, காலை எட்டு மணிக்கு கோவை நிகழ்வுகளை காணத் தவறாதீர்கள். நன்றி, வணக்கம்.